சிறப்பீனுஞ் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார்கோள்.
சிறப்பைத் தரும் செல்வத்தை பெறுவதேயானாலும் தீமை செய்யாமை சான்றோர் கொள்கை.
கருத்தின்னா செய்தவக் கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோள்.
துன்பம் தந்தவர் மீது கோபம் தவிர்த்து துன்பம் தராதிருப்பதே சான்றோர் கொள்கை.
செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்த பின் உய்யா விழுமந்தரும்.
தானேதும் செய்யாமல் துன்பம் தந்தவனுக்கு தானும் துன்பம் தருவது துன்பம்.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயஞ் செய்து விடல்.
தீமை செய்தவரை தண்டிப்பது என்பதே நாணும்படி நன்மை செய்து விடுவதே.
அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போர் போற்றாக்கடை.
பிற உயிரின் துன்பத்தை தன் துன்பமென எண்ணாதவன் அறிவால் என்ன பயன்?
இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கட்செயல்.
இவையெல்லாம் துன்பம் தருமென அறிந்தவன் அதையெல்லாம் பிறர்க்குத் தராதிருக்க வேண்டும்.
எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணா செய்யாமை தலை.
எவருக்கும் எப்பொழுதும் தன் மனதறிந்து சிறிதளவும் துன்பம் செய்யாதிருப்பது சிறப்பு.
தன்னுயிர்க்கின்னாமை தானறிவான் என் கொலோ மன்னுயிர்க்கின்னா செயல்.
தன்னுயிர்க்கு துன்பம் வருவதை விரும்பாதவன் பிற உயிர்க்கு துன்பம் தருவதை விரும்புவது ஏன்?
பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்.
காலையில் ஒருவன் செய்த துன்பம் மாலையில் அவனை துரத்தித் துன்புறுத்தும்.
நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர்.
துன்பத்தைத் தருபவன் துன்பம் பெறுவான். விரும்பாதவன் துன்பம் தருவதைத் தவிர்ப்பான்.